ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, Adobe Stockல வந்து எப்படி வந்து tax form fill பண்றது அதை பத்தி தான் உங்களுக்கு சொல்ல போறேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்லையும் சரி, என்னோட சோஷியல் மீடியா ஹேண்டில்லையும் சரி டைரெக்டாக டிஎம் பண்ணி கேட்டிருந்தீங்க, Adobe Stockல வந்து எப்படி வந்து tax form fill பண்றது அதை பத்தின ஒரு வீடியோ பண்ணுங்கன்னு சொல்லி. ஸோ அதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் இல்லை நீங்கள் எனக்கு ஏதாவது ஃபீட்பேக் கொடுக்கணும்னாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அப்படி இல்லையா இந்த கீழே தெரியுற என்னோட சோசியல் மீடியா ஹேண்டிலையும் நீங்கள் டைரெக்டாக என்கிட்ட வந்து டிஎம் பண்ணி உங்கள் டவுட்ஸை நீங்கள் கேட்கலாம். சோசியல் மீடியா ஹேண்டிலோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணுறேன், போய் செக் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி வாங்க, எப்படி வந்து Adobe Stockல tax form fill பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். Adobeல tax form fill பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே வந்து Adobeல வந்து எப்படி அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுறது, அதில் நீங்கள் எப்படி இமேஜஸ் அப்லோட் பண்ணணும், அதில் வேறு என்னென்னலாம் விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து நான் வந்து என் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ போய் நீங்கள் செக் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த வீடியோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் ப்ரொவைட் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த வீடியோட டாப்லேயும் நான் ப்ரொவைட் பண்ணுறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ tax form fill பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, உங்கள் அக்கௌண்ட்டில் ஃபஸ்ட்டு லாகின் பண்ணணும். லாகின் பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, இந்த கான்ட்ரிபியூட்டர் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஸோ இதை கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணோடனே என்ன ஆகும்னா உங்களோட அக்கௌண்ட் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும், அதாவது உங்கள் ப்ரொஃபைல் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இங்கே டேக்ஸ் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இருக்கு. அதில் என்ன பண்ணியிருக்காங்க, டேக்ஸ் இன்ஃபர்மேஷன் ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்க tax form fill பண்ணுங்க. அது அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து 30%, அதாவது உங்களுக்கு ஒரு இமேஜ் வந்து டவுன்லோட் ஆகுது பார்த்தீங்களா, ஸோ அந்த டவுன்லோட் ஆகிற அமௌண்ட்லேருந்து 30% வந்து அவங்க வந்து வித்ஹோல்ட் பண்ணி வச்சுப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா அவங்களோட டேக்ஸ் ஃபார்ம் வந்து யூஎஸ் டேக்ஸ் ஃபார்மோட டிஃபால்ட்டாக இருக்கும். ஸோ அதனால 30% வந்து வித்ஹோல்ட் பண்ணி வைப்பாங்க. அந்த 30% போக மீதி அமௌண்ட் தான் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவே இங்கே டேக்ஸ் ஃபார்ம் நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் எந்த கண்ட்ரிக்கான tax form fill பண்ணுறீங்களோ அந்த கண்ட்ரிக்கான டேக்ஸ் அமௌண்ட்டை மட்டும் என்ன பண்ணுவாங்க, ரெடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம இந்தியாங்கிறதுனால நம்ம இந்தியாவுக்கு உண்டான tax form fill பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணால், இந்த ஆட் டேக்ஸ் இன்ஃபர்மேஷன் இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணுங்க. ஸோ கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா பேஜ் ஓப்பன் ஆகுது. அதில் அவங்களோட என்ன சொல்றது பாலிசிஸ், அவங்களோட என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கண்டினியூ கொடுங்க.
கண்டினியூ கொடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் கேட்குறாங்க. நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக நீங்கள் பண்ணுறீங்களா, இல்லை வந்து ஏதாவது ஒரு பார்ட்னர்ஷிப்போடையோ இல்லை ஒரு என்ன சொல்றது, நீங்கள் ஒரு கம்பெனியாக வச்சு பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நம்ம தனியாக தான் பண்ணுறோம். ஸோ இண்டிவிஜுவல் அப்படின்னு கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு ஒரு 3 ஆப்ஷன் கேட்குறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா, you are a citizen or a residence alien அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது நீங்கள் வந்து யூஎஸ் சிட்டிசனா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து யூஎஸ்ல இல்லை, பட் ஆனால் நீங்கள் இருக்கிற கண்ட்ரி வந்து யூஎஸ் டேக்ஸ் ஃபார்மை தான் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இந்த ரெண்டாவது ஆப்ஷன் கிளிக் பண்ணணும். தேர்ட் ஆப்ஷன் என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து யூஎஸ் சிட்டிசன் கிடையாது, அதே மாதிரி உங்களுக்குன்னு உங்கள் கண்ட்ரிக்குன்னு ஒரு டேக்ஸ் ஃபார்ம் இருக்கு, நீங்கள் வந்து உங்க கண்ட்ரி வந்து யூஎஸ் டேக்ஸ் ஃபார்மை ஃபாலோ பண்ணலை அப்படின்னா நீங்கள் தேர்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணணும். நம்ம வந்து இந்தியாவில் இருக்கிறதுனால நம்ம வந்து தேர்ட் ஆப்ஷன் தான் கிளிக் பண்ணணும். ஸோ அதனால நான் வந்து இந்த கம்ப்ளீட் W8BEN இருக்கு பார்த்தீங்களா, ஸோ இதை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லோட் ஆகிட்டு உங்களுக்கு வந்து இந்த டேக்ஸ் ஃபார்ம் ஃபார்மெட்லேயே வந்து உங்களுக்கு ஒரு ஃபார்ம் வந்து உங்களுக்கு காமிக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், என்ட்ரு பண்ணுறாப்ப இருக்கு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு நான் எப்படி என்ட்ரு பண்ணுறது அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். ஜஸ்ட் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, இதில் கிளிக் பண்ணீங்கன்னா போதும், அதை செலக்ட் ஆகுதா. ஸோ இதில் வந்து பண்ணுங்க, நேம் கொடுங்க, ப்ளஸ் இதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்தியா, அதுக்கப்புறம் உங்கள் பர்மனன்ட் அட்ரஸ் கொடுங்க. ஜஸ்ட் இப்போ சும்மா ஒரு அட்ரஸ் கொடுக்குறேன். ஓகே, சிட்டி கொடுக்குறேன், அதுக்கப்புறம் இந்தியா கொடுக்குறேன். பாருங்க, நான் வந்து அட்ரஸ் வந்து நான் இப்போ வந்து சும்மா ஏதோ ஒரு அட்ரஸ் தான் கொடுக்குறேன். பட் ஆனால் நான் சப்மிட் பண்ண போகிறது கிடையாது. பட் நீங்கள் சப்மிட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட கரெக்டான அட்ரஸ் தான் நீங்கள் கொடுக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா மெயிலிங் அட்ரஸ்ன்னு கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இது வந்து உங்கள் மெயிலிங் அட்ரஸ் வந்து டிஃப்ரெண்டாக இருந்துச்சுன்னா இதில் நீங்கள் என்டர் பண்ணுங்க. ஸோ இங்கே மேலே கொடுக்குற பெர்மனன்ட் அட்ரஸ் தான் உங்கள் மெயிலிங் அட்ரஸாக இருந்துச்சு அப்படின்னா இதில் நீங்கள் என்டர் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் date of birth. So date of birth பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபார்மில் கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து மந்த்து கொடுக்கணும், அதுக்கப்புறம் ஐஃபன் டேட் ஐஃபன் இயர் கொடுக்கணும். ஸோ மந்த்து, அதுக்கப்புறம் டேட், அதுக்கப்புறம் இயர். ஓகேங்களா? ஸோ கொடுத்துட்டு இங்கே கீழே வந்து இந்தியா செலக்ட் பண்ணுறீங்க. ஓகேங்களா? செலக்ட் பண்ணிட்டு இங்கே வந்து என்ன பண்ணால் உங்கள் நேம் கொடுங்க. நேம் கொடுக்குறீங்க. நேம் கொடுத்துட்டு இங்கே சைனுக்கு ஓகேங்களா, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா ஸோ இந்த பாப்அப் விண்டோ ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து உங்கள் நேமை ஜஸ்ட் நீங்கள் டைப் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி இந்த ட்ரா ஆப்ஷன் கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து சைனே போடலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது அந்த ஸ்டிக் ஆப்ஷன் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும் நீங்களே உங்கள் சைன் போடுறதுக்கு. இல்லை நீங்கள் ஏதாவது இமேஜ் வச்சுருந்தீங்க அப்படின்னா, உங்கள் சைன் போடுற இமேஜ் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து அந்த இமேஜை வந்து நீங்கள் இதில் அப்லோட் பண்ணிட்டு உங்கள் நேம் வந்து இதில் என்ட்ரு பண்ணணும். இல்லை நீங்கள் மொபைல் டிவைஸில் வந்து நீங்கள் வந்து சைன் போட்டு இதில் அட்டாச் பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட் உங்கள் நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் டிவைஸ்க்கு வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு லிங்க் அனுப்புவாங்க. அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், சைன் பண்ணலாம். ஸோ நான் ஜஸ்ட் இப்போதைக்கு நான் நேம் மட்டும் போடுறேன். ஓகேங்களா? நேம் மட்டும் போட்டு அப்ளை பண்ணிடுறேன். ஸோ அப்ளை பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்து பாருங்க. ஸோ என்னோட சைன் மாதிரியே வந்துருச்சா? ஸோ வந்துருச்சு. இங்கே டேட் ஆஃப் பர்த் வந்து என்ன டேட்டில் வந்து நான் சைன் பண்ணியிருக்கேன் வந்துருச்சு. இங்கே நேம் வந்துருச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிளிக் டு சைன் கொடுத்துட்டேன். எல்லா டீட்டெயில்ஸும் நான் வந்து என்ன பண்ணேன், என்ட்ரு பண்ணிட்டேன். நான் ஃபர்ஸ்ட் வந்து அட்ரஸ் வந்து நான் சரியாக கொடுக்காம இருந்தேன் பார்த்தீங்களா. நான் வந்து வேறு அட்ரஸ் நான் மாற்றிட்டேன். மாற்றி கரெக்டான அட்ரஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ அதெல்லாம் கொடுத்துட்டு நான் கிளிக் டு சைன் இன் நான் கொடுக்க போகிறேன். ஸோ கிளிக் டு சைன் in கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் ப்ராசஸிங் வந்துருச்சு. ஸோ இங்கே பாருங்க, you finished signing அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. You will email the final agreement to all parties. You can also download a copy of your sign வந்துருச்சு. ஸோ வந்து நம்மளுக்கு வந்து மெயில் அனுப்புவாங்க. அதே இல்லாமல் நீங்கள் இதுலேயே வந்து என்ன பண்ணிக்கலாம், இந்த உங்களோட இந்த அக்கௌண்ட்லேயே வந்து உங்கள் அடோப் அக்கௌண்ட்லேயே வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த டேக்ஸ் வந்து நீங்கள் டவுன்லோடும் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் உங்களுக்கு மெயிலும் அனுப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? So download of your copy அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டவுன்லோடும் ஆயிடுச்சு.
டவுன்லோட் ஆன ஃபார்ம் வந்து இப்போ ஓப்பன் ஆயிடுச்சுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து முன்னாடி என்ட்ரு பண்ண எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா நான் சைன் பண்ணது எல்லாமே இதில் இருக்குது. ஸோ எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா இதை க்ளோஸ் பண்ணிட்டு திருப்பி வந்து உங்களுக்கு நான் என் அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு இப்போ பேக் டு அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களோட ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணீங்க இல்லையா, அந்த பேஜுக்கே வந்து போயிடும். ஸோ பாருங்கள், ஸோ இதில் வந்துருச்சு. இதில் வந்து இப்போ நீங்கள் வந்து டேக்ஸ் இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து பாருங்கள், முன்னாடி வந்து டேக்ஸ் வந்து ஆட் பண்ண சொல்லிச்சு இல்லையா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன டேக்ஸ் ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி காமிக்குது, இந்த W8BEN. So அந்த டேக்ஸ் ஃபார்ம் அப்ளை பண்ணியிருக்கீங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா வேலிடேட்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வேலிடேட் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு.
எக்ஸ்பைரேஷன் டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா நோ எக்ஸ்பைரேஷன் டேட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன மீனிங்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வாட்டி அப்ளை பண்ணீங்கன்னா அது லைஃப் டைம் வந்து வேலிடிட்டிங்க. ஸோ வந்து நீங்கள் 6 மந்த்ஸ்க்கு ஒன்ஸோ இல்லை வந்து 1 இயர்க்கு ஒன்ஸோ வந்து நீங்கள் வந்து மறுபடியும் நீங்கள் வந்து வேலிடேட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே அப்டேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் ஃபார்மில் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும், அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும், இல்லை நீங்கள் ஏதோ ஒன்று வந்து தப்பாக வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த அப்டேட்டை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு நீங்கள் அந்த ஃபார்மில் வந்து நீங்கள் திருப்பி என்ன பண்ணிக்கலாம், எடிட் பண்ணி நீங்கள் திருப்பி வந்து அப்ரூவ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ அதுக்கு தான் இந்த அப்டேட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும், நீங்கள் எனக்கு ஏதாவது ஃபீட்பேக் கொடுக்கணும்னாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இல்லாட்டி என்னோட சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் கீழே தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இதுலேயே நீங்கள் வந்து டேரெக்டாக என்னை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டவுட்ஸை கேட்கலாம். நான் கண்டிப்பாக அதுலேயே நான் உங்கள் டவுட்ஸை வந்து நான் கண்டிப்பாக உங்கள் டவுட்ஸுக்கு நான் ஆன்சர் பண்ணுவேன். ஸோ நம்ம வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு டாப்பிக்கில் பார்ப்போம். அது வரைக்கும் பாய்.